அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். சென்னை மாம்பலம் ரயில் நிலையத்தில் முப்பத்தி இரண்டு லட்சம் மதிப்பிலான ஹவாலா பணம் பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. ஹைதராபாத்திலிருந்து சென்னை எழும்பூர் வந்த சர்க்கார் விரைவு ரயிலில் ஹவாலா பணம் பறிமுதல் செய்யப்பட்டதாகவும் அதன் மதிப்பு முப்பத்தி இரண்டு லட்சம் என்றும் தகவல் தெரிய வந்திருக்கிறது. அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். ஹவாலா பணம் கொண்டு வந்த பெண் உட்பட மூன்று பேரிடம் மத்திய வருவாய் புலனாய்வு அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருவதாக முதற்கட்ட தகவல் வெளியாகியிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கூடுதல் தகவல்களை தருகிறார் சிறப்பு செய்தியாளர் ராம்குமார். ராம்குமார், தற்போது மாம்பலம் ரயில் நிலையத்தில் முப்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய் ஹவாலா பணம் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்கள் என்ன? ராம்குமார், தற்போது மாம்பலம் ரயில் நிலையத்தில் முப்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய் ஹவாலா பணம் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. மூன்று பேரிடம் விசாரணை நடத்தப்பட்டு வருவதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. விசாரணை எந்த கட்டத்தில் இருக்கு, விவரங்கள் என்ன?
நிச்சயமாக பூர்ணிமா, அஹ், ஆந்திர மாநிலம் அஹ், காக்கிநாடாவிலிருந்து செங்கல்பட்டு வரை செல்லக்கூடிய சர்க்கார் எக்ஸ்பிரஸ் ரயிலில் பணம் கடத்தி வரப்படுவதாக வருவாய் புலனாய்வு துறையினருக்கு தகவல் கிடைத்தது. அந்த ரயிலில் எக்மோர் எழும்பூர் ரயில் நிலையத்தில் வைத்து அந்த நபர்களை அஹ், பின்தொடர்ந்து போனதில் மாம்பலம் ரயில் நிலையத்தில் வைத்து மூன்று பேரை, ஒரு பெண் உட்பட மூன்று பேரை வந்து அஹ், பிடித்திருக்கிறார்கள். அவரிடம் அவர்களிடம் அஹ், சோதனை செய்ததில் கட்டுக்கட்டாக ஐநூறு ரூபாய் நோட்டுக்கட்டுகள் முப்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் வந்து இருந்தது தெரிய வந்தது. அவர்களிடம் நடத்திய விசாரணையில் ஆந்திராவிலிருந்து சென்னை பூக்கடையில் உள்ள ஒரு நகைக்கடைக்கு முப்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் கொண்டு சென்றதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் அந்த பணத்திற்கு உரிய ஆவணங்கள் இல்லாததால் வருவாய் புலனாய்வுத்துறையினர் அந்த பணத்தை வந்து பறிமுதல் செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பு இதே போல்தான் சர்க்கார் எக்ஸ்பிரஸ் ரயிலில் முப்பத்தெட்டு லட்சம் ரூபாய் ஹவாலா பணம் பிடிபட்டது. தொடர்ச்சியாக எழும்பூர் ரயில் நிலையத்தில் வைத்து ஹவாலா பணம் பறிமுதல் செய்யப்படுவது தொடர்ச்சி வாடிக்கையாக இருக்கிறது. இந்த நிலையில் ஒரு பெண் உட்பட மூன்று பேரை பிடித்து ரயில்வே பாதுகாப்பு படையினர் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். பூர்ணிமா.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி ராம்குமார்.